Meyyazhagan படத்தை பற்றி நான் ஒரு ரிவ்யூ போட்டிருந்தேன். அதை பார்த்த சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க, ஆனால் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி அந்த ரிவ்யூவை போடுங்க, ஏன்னா படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையானே தெரியல, சில பேர்லாம் கேவலமாக சமூக வலைதளங்களை எழுதிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் அந்த பதிவுகள்லாம் பார்த்தேன். மெய்யழகன் படத்தோட தொடக்கம் எங்கே ஆரம்பிக்குதுன்னா, அரவிந்த் சாமி அவரோட சித்தப்பா பொண்ணு, அதாவது அவரோட தங்கச்சியோட கல்யாணத்துக்காக தஞ்சாவூருக்கு வருவார். ஏன் வராரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடியே தன்னோட சொந்த வீடை தஞ்சாவூரில் விற்றுட்டு சென்னைக்கு வந்து ஃபேமிலியோட போய் செட்டில் ஆகிருப்பார் அரவிந்த் சாமி. ஸோ 20 வருஷம் கழித்து அவர் சென்னையிலேருந்து எதுக்காக வராருன்னா, தன்னோட தங்கையோட மேரேஜை பார்த்துட்டு அந்த ரிசப்ஷனில் கொஞ்ச நாள் அட்டன் பண்ணிட்டு நம்ம ஊருக்கு போயிடுவோம் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் வருவாங்க. அப்படி அவர் அங்கே சென்னையில் கிளம்பி ட்ராவல் ஆகி தஞ்சாவூருக்கு வந்து அந்த பழைய வீட்டை பார்க்குறது, அந்த மேரேஜில் நடக்கிற விஷயங்கள். அப்போ தான் வந்து கார்த்தியோட இன்ட்ரோ, அதாவது அத்தான் சொல்லிட்டு இன்ட்ரோ ஆவார். அத்தான் அத்தான் சொல்லிட்டு அவர் மேலே பாசமழை பொழிஞ்சிக்கிட்டே இருப்பார் கார்த்தி. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அரவிந்த் சாமி செம கடுப்பாயிடும், என்னடா இருந்தாலும் வந்ததுலேருந்து நொய் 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 நொயின்னு பேசினே இருக்கானே அப்படின்னு சொல்லி தோணிட்டே இருக்கும். கார்த்தி அப்படி பேசிட்டே போக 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 ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடும்னா, கார்த்தி இல்லாமல் அரவிந்த் சாமியால் மீதியை வந்து ட்ராவல் பண்ணவே முடியாது. ஏய், ரொம்ப இளந்த மனசா ரொம்ப நல்ல பையனாக இருக்கானே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும். இப்படியான கான்வர்சேஷன் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். அதாவது அரவிந்த் சாமி வந்து அந்த ஊரில் தங்கி தன்னோட பழைய நினைவுகள்லாம் எடுத்துக்கிட்டு மறுபடியும் சென்னைக்கு போவார். சென்னைக்கு போயிட்டு இந்த நம்மளுக்கு ஒரு இது கொடுத்தாரு இல்லையா, ஒரு அரவணைப்பு கொடுத்தாருல அந்த கார்த்திக், அவரோட பேரை மறந்துருப்பாரு. அவரோட பேர் எதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே கொஞ்ச நாளைக்கு கதை போயிட்டு முடியறது தான் மெய்யழகன் படத்தோட கதை. என்னப்பா நீ சொல்லும் போதே போர் அடிக்குதே, உண்மையிலே படம் போரிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா படம் போர்லாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து க்யூட்டஸ்டாக போயிட்டு இருந்துச்சு. கான்வர்சேஷன் தான் இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்திருக்காரு பிரேம்குமார், வேறு எதுவும் அது கிடையாது. நம்ம எப்படின்னா ஒரு மனுஷனை பாசிட்டிவாகவே வச்சு ஒரு கதையை நம்மளால் சொல்ல முடியுமா இந்த காலத்தில்? நெகட்டிவ் கேரக்டரே இல்லாமல் பாசிட்டிவாகவே ஒரு கதையை சொல்ல முடியும்னா கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்லி எடுத்த படம் தான் அந்த மெய்யழகன். எல்லாருமே பாசிட்டிவாக இருப்பாங்க படத்தில், எல்லாருமே அன்பு காட்டுவாங்க, அன்பு தானே எல்லாம் அப்படின்ற மாதிரி தான் படம் ரொட்டீன் ஆகிட்டே இருக்கும். ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து ஜல்லிக்கட்டு கதை, அந்த பழைய மன்னர்கள் கதைன்னு ஒரு அரசியல் கதை கொஞ்சம் சொல்லுவாங்க. அதை மட்டும் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அது வந்து கதையை வந்து எந்த இடத்துலையும் அதை வலுப்படுத்தவும் இல்லை, டைம் கடத்தி கொண்டு போனாங்க ஒழிஞ்சு மற்றபடி எதுவுமே கிடையாது. அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்க கான்வர்சேஷன் நல்லாயிருக்கும். இந்த படம் மலையாளத்தில் வந்திருந்தால் நம்ம ரசிச்சிருப்போமா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக மெய்யழகன் படம் வந்து ஒரு ஃபீல் குட் மூவி, ஒரு ஃபேமிலியோடு அப்படியே உட்காந்து பார்க்கலாம். எந்த சண்டை இல்லை, வம்பு இல்லை, கான்வர்சேஷன் இருக்கும்.